புதுச்சேரி மாநிலத்தின் உழவர்கரை தொகுதியில் சசிபாலன் பாசறை மூலம் ஆர்ப்பாட்டம் நல்ல முறையில் நடந்தது. அரும்பார்த்தபுரம் தக்காக்குட்டை பகுதியில் நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சனை. உப்பு கலந்த குடிநீர் தான் அவர்கள் குடித்து வருகிறார்கள். அங்குள்ள குளத்தில் சரியான பராமரிப்பு இல்லாததால் அந்த குளத்தில் அதிகப்படியான செப்டிக் டேங்க் கலந்து குடிநீரை வீணாக்கி கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் சுத்தமான ஒரு காற்றோட்டமான சூழ்நிலை கிடையாது. அருகாமையில் சுடுகாடு. அந்த சுடுகாட்டுக்கு பாதுகாப்பு சுவர் கூட கிடையாது. குடிநீரை சரி செய்ய சொன்னால் அரசாங்கத்திடம் நிதி இல்லை. ஆனால் கடந்த ஒரு வருடமாக இங்கு மற்ற மக்களுக்காக புதிதாக சுடுகாடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் விளையாட்டு பூங்கா கிடையாது. பொழுதுபோக்கு அம்சமான ஒரு விளையாட்டு மைதானம் கூட கிடையாது. கோயில் தெருப்பகுதிகளில் கழிப்பிட வசதி கிடையாது. 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் 50 ஆண்டுகளாக வாழ்கின்ற மக்களுக்கு இலவச மனைப்பட்டா கிடையாது. பண்டிகை நாட்களில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கு கலையரங்கம் கூட கிடையாது. இந்த அடிப்படை வசதிகளை அரசாங்கம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். இன்னும் 3 மாதத்தில் உப்பு கலந்த நீரை சரி செய்யவில்லை என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்யும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என உழவர்கரை தொகுதி சசிபாலன் மற்றும் ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஊர் பொதுமக்கள் கூறுகையில், புதுச்சேரி மாநிலம் அரும்பார்த்தபுரம் தக்காக்குட்டை பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றோம். எங்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இந்த கிராமத்தில் இல்லை. முதலாவது ஒரு மனிதனுக்கு தேவை குடிநீர். அந்த குடிநீர் உப்பு கலந்த குடிநீர். அந்த உப்பு கலந்த குடிநீரை தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் குடித்து வருகின்றோம். அதிகாரிகளிடம் இதை பற்றி பல முறை கூறியும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் இந்த பகுதியில் 2 கோடி ஒதுக்கப்பட்டு ஒரு வருடமாக மாடலிங் சுடுகாடு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சுடுகாடுக்கும் இங்கிருக்கின்ற வீடுகளுக்கும் வெறும் 20 அடி தூரம்தான். ஏற்கனவே இருந்த பழைய தடுப்பு சுவர் இடிக்கப்பட்ட நிலையில் புதிய சுவர் கூட அமைக்கவில்லை. இந்த பகுதியில் சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகள் ஆகியோர் உள்ளனர். இதையெல்லாம் அரசாங்கம் பொருட்படுத்தவே இல்லை என கூறினர்.
எதால வருதுன்னா இந்த குடி தண்ணீரால தான். நீ இருக்கிற பகுதி சுத்தமா இல்லாததாலதான். இது எல்லாமே அரசாங்கம் பண்ணணும். இப்ப இருக்கிற அரசாங்கம் டெங்கு ஒழிப்போம், மலேரியா ஒழிப்போம்னு சொல்லி 1000 விளம்பரம் படுத்துறாங்களே தவிர, நம்ம வீட்டுல இருக்கிற பக்கத்துல ஒரு தென்னை மட்டை கவுத்து வைங்கன்னு சொல்ற இவங்க இவ்வளவு பெரிய குளத்தை அவ்வளவு அசுத்தமா வச்சுக்கிற அதை கண்டுக்காம இருக்கிற அரசும் சரி, நான் அரச குறை சொல்லல, நீங்க நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க, அந்த நிதியை சரியா நலக்கூடம்னு சொல்லி ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க லைப்ரரின்னு சொல்லிட்டு. அது குறைஞ்சது ஒரு 4-5 வருஷமா சும்மா பூட்டி போய் கிடக்குது. எந்த ஒரு வசதியும் இல்லாம இங்க ஒரு தக்கக்கோட்டை ஒரு படத்துல காட்டுற மாதிரிதான் அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இங்க ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் இருக்குது இந்த இடம். அந்த இடத்த நான் இன்னைக்கு வெளி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா ஈவினிங்ல போய் உட்காருவாங்க, குளம் நல்லா இருக்கும், பறவைகள் வந்து போற இடமா இருக்கும், எவ்வளவு விஷயத்தை நல்லதா பண்ணலாம். இதுக்கான போராட்டங்கள் பல கட்ட போராட்டங்கள் நம்ம கார்த்தி அண்ணன் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல அவங்க கலந்துகிட்டது முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பேரே வந்து குளங்கள் காப்போம் கார்த்திகேயன் தான் சொல்லுவாங்க. அவ்வளவு போராடி இருக்கிறாங்க இந்த குளங்களுக்காக. இன்று அவங்க நம்மிடம் வந்திருக்கிறாங்க. அவங்களும் இதுக்கான முழு ஒத்துழைப்பை நமக்கு தருவாங்க. இந்த நம்ம உழவர்கரையில் இருக்கிற அனைத்து குளங்களும் தூர்வாரப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு
இல்ல இல்ல, அப்படியே அவர் கூட வாங்க, அப்படியே எல்லாம் ஒண்ணா கும்பலா. வாங்க வாங்க வாங்க. ஏன்னா அங்கே போனால் இருட்டா இருக்கும், தெரியும் தெரியும். அதனால இப்படியே வந்து நடந்து வந்து நல்லா இருக்கும்.
ராமூர்த்தி.
பார்த்து பார்த்து ரே. அண்ணா எப்படி கொஞ்சம் திரும்புங்கண்ணா. பார்த்து பார்த்து பார்த்துமா உள்ள
எப்படி கட்டுறது? இதுக்கு முடிவு சொல்லுங்க எங்களுக்கு. நாங்க கட்ட மாட்டோம். பணம் கட்ட முடியாது, கட்ட முடியாது எங்களால. இதுக்கு முடிவு எடு, எங்களுக்கு நடவடிக்கை எடுங்க.
எங்க மக்கள்
மாட்டோம்.
தக்கக்கோட்டையில இருக்கிறோம். நாங்க பில்லு கட்ட தயாரா இருக்கிறோம். நீங்க சரியான குடிநீர் கொடுத்தா நாங்க பில்லு கட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
கொடுக்க முடியாது.
நீங்க செய்யுங்க, நான் செய்யறேன்.
எங்களுக்கு முறையா தண்ணி
நீங்க பண்ணுங்க, நான் செய்யறேன்.
என்னைக்கு வந்தா அன்னைக்கு நாங்க பணம் கட்டுவோம். இது வரைக்கும் நாங்க பணம் கட்ட மாட்டோம்.
முடியாது சொல்லு, முடியாது.
முடியாது. எதுக்கு?